Hi friends, welcome to Sujithra Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அன்பாக்சிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, 4 டேஸாக ஏன் சிஸ்டர் வீடியோ போடல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அக்கறையாக வந்து ஒரு 3 சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. சிஸ்டர் உங்களுடைய வீடியோக்காக ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், ப்ளீஸ் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சிஸ்டர் எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, என்னன்னு தெரியல, ஒரு 4 டேஸாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நல்ல ஃபீவரு, குளிர் ஃபீவர் மாதிரி நல்ல ஃபீவரு, அதுக்கேற்ற மாதிரி வந்து தலைவலி, கோல்டு வேறு ஹெவியாக இருக்குது. என்னோடய வாய்ஸ் நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எனக்கு அந்தளவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. அதனால தான் சிஸ்டர் நான் ஒரு 4 டேஸாக வந்து வீடியோ போடலை. இல்லைன்னா கண்டினியூவாக நம்ம சேனலில் வீடியோ வந்து ஒரு நாள் விட்டு கூட நான் வீடியோ போட்டுருவேன். சாரி சிஸ்டர், ஏன்னா அவ்வளோ வந்து வெயிட் பண்ணிவிட்டு நான் உங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். நம்மளோட சேனலை பொறுத்த வரையும் பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயங்கள் மட்டும்தான் நான் வந்து போடுவேங்க. இது அதாவது வந்து கண்டென்ட்டே இல்லாத ஒரு வீடியோ போட்டு மக்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் வந்து சொல்லணும். கண்டென்ட்டே இல்லாத ஒரு வீடியோ போடுறதுக்கு அதுக்கு போடாமே இருந்துடணும் இல்லைங்களா? அதுக்காக தான் வந்து எனக்கு வந்து உடம்பு சரியில்லாதனால தான் நான் வீடியோ போடல. இதுக்கு அடுத்து வந்து நிறைய வீடியோஸ் இருக்குது, வந்துகிட்டே இருக்கும். வீட்லேயுமே ஒரு விஷயம் நடந்தது, அதையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வீடியோவில் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன், அந்த வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ நான் என்ன வாங்கினேன் அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு தாங்க வாங்கினேன். நமக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டு தான். மோஸ்ட்லி வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு தான் நான் வாங்கியிருந்தேன். இது எங்கே பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னா மீஷோவில் தாங்க நான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஏன்னா மீஷோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேட் வந்து ரொம்பவே வந்து நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். மற்ற ஆப்பில் போய் வாங்குறத விட மீஷோவில் வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால எந்த ஆப்பில் வந்து ரேட்டு கம்மியாக இருக்கோ அந்த ஆப்பில் மட்டும்தான் நான் வந்து வாங்குவேன். குவாலிட்டியும் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நான் வந்து அந்த ப்ராடக்டை வாங்குவேங்க. அதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்களுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் என்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம். நான் எப்பொழுதுமே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் ஒரு உட்டன் பாக்ஸ் வந்து நான் ஆர்டர் போட்டிருக்கேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த உட்டன் பாக்ஸு தாங்க இன்றைக்கி நான் வாங்கியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக குவாலிட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி இருக்குமோ அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அந்தளவுக்கு ரொம்பவே அருமையாக வந்து இந்த குவாலிட்டி வந்திருக்கு. நான் இது வந்து எல்லா ஆப்லேயுமே செக் பண்ணேன். அதில் அதை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா வெளியவும் செக் பண்ணி பார்த்தேன், இதோடைய அமௌண்ட்டெல்லாம் எவ்வளோ வருது, இப்போ நம்ம வெளியே போய் வாங்கணும் அப்படின்னா இதோடைய அமௌண்ட்லாம் எவ்வளோ வருது அப்படின்றதையும் நான் செக் பண்ணி பார்த்தேன். ரொம்ப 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 வந்து கம்மியான ப்ரைஸில் வந்து எனக்கு கிடைச்சது ரொம்பவே சந்தோஷம். ஏன் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், நான் வந்து ஜுவல்ஸு வந்து எப்பொழுதுமே வந்து உட்டன் பாக்ஸில் தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைப்பேன் அப்படின்றது. நம்மளோட ஜுவல்ஸு வைக்கிறதுக்காக தாங்க நான் வந்து இந்த பாக்ஸ் வந்து நான் வாங்கியிருந்தேன். ரொம்ப அருமையான இந்த 3 பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 537 ரூபாய் கொடுத்து நான் வாங்கியிருந்தேன். ஆனால் நீங்கள் வந்து ஜிபே பண்ணும்போது 537 ரூபாய் வரும்.
537 தான். அதுவே நீங்கள் வந்து ஜிபே பண்ணால் இந்த அமௌண்ட் வரும். இதுவே வந்து நீங்கள் வந்து கேஷ் ஆன் டெலிவரி பண்ணீங்க அப்படின்னா 576க்கு மேலே வந்து வரும். அதனால வந்து நமக்கு வந்து பெனிஃபிட்டு தான். ஏன்னா ஒரு பாக்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பெரிய பாக்ஸே வந்து நான் வெளியே கேட்கும்பொழுது அதுவே 500 ரூபாய் சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது இந்த 3 பாக்ஸுமே நல்ல குவாலிட்டியில் நல்ல உட்டனில் வந்து கொடுத்துருக்காங்க. எப்பொழுதுமே வந்து ஏதாவது ஒரு ஆர்கனைஸ் பண்ணணும், ஏதாவது ஒரு விஷயம் வைக்கணும், நம்மளோட ஜுவல்ஸை வந்து ஆர்கனைஸ் பண்ணணும். நிறைய பேருக்கு வந்து லாக்கர் இருக்கும் இல்லைங்களா? லாக்கர் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வந்து உட்டன் பாக்ஸ் எல்லாம் வாங்கி நீங்கள் வந்து இதில் வச்சிங்க அப்படின்னா அவ்வளவும் வந்து நல்லது. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு விஷயம் நடக்கிறத தான் நான் இங்கே வந்து சொல்லுவேன். தேவையில்லாத ஒரு விஷயத்த நான் சொல்லவே மாட்டேன். அதுவும் பார்த்திங்க அப்படின்னா இந்த யானை போட்ட மாதிரி டிசைன்ஸில் வந்து ரொம்பவே அருமையான எந்த விதமான வந்து அதாவது வந்து இதில் வந்து டேமேஜுமே இல்லாமல் நல்ல ஃப்ரெஷ்ஷான டேமேஜ், நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. டேமேஜே இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. இது வந்து சின்ன பாக்ஸு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த சைஸு பாக்ஸு இது. இது வந்து தீக்குடை அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல உட்டு தான், ஆனால் வந்து தேக்கு மரம் கிடையாது. இந்த அமௌண்ட்டுக்கு இது கொடுக்குறதே வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல இதுதான், நல்ல ப்ரைஸ் தான் இது. கண்டிப்பாக நீங்களும் வாங்கிக்கிங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா வாங்கிக்கிங்க. நான் வாங்கினதுனால உங்ககிட்ட வந்து இதை நான் ஷேர் பண்ணுறேன். இதோடைய குவாலிட்டி எப்படி இருக்குது, இதோட டிசைன்ஸ்லாம் வந்து எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கேன். ஏன்னா நம்ம வந்து இதில் வந்து ஜுவல்ஸு வச்சுக்கலாம், அதுக்கு அடுத்தது வந்து கேஷ் வச்சுக்கலாம். நம்ம எது நம்ம வைக்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா உட்டன் பாக்ஸில் வைக்கிறது வந்து நல்ல ஐஸ்வர்யங்க. ஏன்னா வந்து தேக்கு மரத்தில் வந்து நம்ம எதை தேக்கி வைக்கிறோமோ மோஸ்ட்லி வந்து அது உட்டன் பாக்ஸுக்கே எல்லாத்துக்குமே பொருந்தும் தான் இந்த விஷயம். எதை வைக்கிறோமோ அது வந்து தேக்கக்கூடிய தன்மை உடையது தான் இந்த உட்டன் பாக்ஸு. அதனால தான் வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆபரணங்கள் கூட இந்த உட்டன் பாக்ஸில் வச்சு மரப்பெட்டியில் வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மரப்பெட்டியில் வந்து வச்சிருக்கிற பொருள் எல்லாமே வந்து நல்லா வந்து குவாலிட்டியாகவே இருக்கும். எந்த விதமான வந்து உங்களுக்கு ஃபேடு ஆகாது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபினிஷிங் ஒர்க்கெல்லாம் கூட கரெக்டாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த லாக் எல்லாமே கூட நல்லாவே இருக்குது. சின்ன சின்ன பூட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி பூட்டு வாங்கி நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் சரி இந்த வீடியோ போஸ்ட் பண்ணிடலாமே அப்படின்றதுக்காக தான் இது வந்து வந்து கிட்டத்தட்ட வந்து 4 டேஸ் ஆயிடுச்சு. சரி இந்த வீடியோ போஸ்ட் பண்ணிடலாம், உங்களுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த உட்டன் பாக்ஸை நான் காமிக்கிறேன். நான் எதுக்கு வாங்கினேன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் எனக்கு வந்து கேஷ் வைக்கிறதுக்கு வந்து அந்த பாக்ஸ் வந்து பத்தலை அப்படின்னு. அதனால வந்து இனிமேல் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா நம்ம எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி சைஸில் வந்து நமக்கு பாக்ஸ் வேணும் இல்லையா. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜுவல்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்பொழுதுமே எல்லா ஜுவல்ஸுமே வந்து என்னுடைய மரப்பெட்டியில் தான் வைப்பேன். எப்பயுமே வந்து அந்த இரும்பு பெட்டிலையும் பிளாஸ்டிக் பாக்ஸ்லேயுமே நான் வைக்கவே மாட்டேன். ஏன் அப்படின்னா அது வைக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயமே கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மையுமே கிடையாது. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி வந்து உட்டன் பாக்ஸில் மட்டும்தான் நான் வைப்பேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு உட்டன் பாக்ஸில் வச்சுட்டு நீங்கள் இதை வந்து லாக் பண்ணிவிட்டு நீங்கள் பூட்டு போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா கூட பணம் வந்து தேக்கி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பணத்தை ஈர்த்து கொடுக்கும். அதுக்காக தான் நான் வந்து உட்டன் பாக்ஸில் எப்பொழுதுமே வந்து ஸ்டோர் பண்ணி என்னுடைய எல்லா வீடியோஸ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா உட்டன் பாக்ஸில் தான் நான் வச்சுருப்பேன். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்றதுக்காக தான் போஸ்ட் பண்ணுறேன். நம்ம ஒரு விஷயம் வாங்குகிறோம் அப்படின்னா தேவையில்லாமல் பொருட்கள் வாங்குறதை விட இந்த மாதிரி பொருட்கள் வாங்கி நமக்கு தேவையானது இப்போ வந்து இது மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 530க்கு வருது அப்படின்னும் போது நமக்கு வந்து ஒரு நல்ல லாபமான விஷயம் தானே. அதை விட்டுட்டு நம்ம ஒரு பாக்ஸே வந்து 500 ரூபாய்க்கு கொடுத்து வாங்குறது வந்து நமக்கு லாபம் கிடையாது. இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இதோட லிங்க் வேணும் அப்படின்னாலும் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க, உங்களுக்கு நான் கண்டிப்பாக வந்து கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நான் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். இதுக்கு அடுத்தடுத்து வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து ஒவ்வொரு வீடியோவும் வந்து உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சது அப்படின்னா நம்ம சேனலில் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஏன்னா ஒரு நாளைக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10-20 பேராவது வந்து என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அப்போ நான் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயத்தை நான் வந்து சொல்கிறேன் அப்படின்றது தான் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவே இருக்குது. இந்த மாதிரி சப்போர்ட்டை எனக்கு ரெகுலராகவே நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு தேவையானதை நான் வந்து கண்டிப்பாக வீடியோஸ் வந்து ஒவ்வொன்றுமா வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ போடணும் அப்படின்றதும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்பவே டோன் ப்ராப்ளமாக இருக்குது. அதனால தான் வந்து கொஞ்சம் வந்து வாய்ஸ் வந்து கொஞ்சம் பிரேக் ஆகி வருது. அதனால் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்களுமே வந்து உங்களுக்கு வேணும் லிங்க் வேணும் அப்படின்னா என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் வந்து எனக்கு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா நம்ம சேனலை ப்ளீஸ் லைக் பண்ணிட்டு போங்க. லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க நிறைய பேர், நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐகான் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.